ஹே ஹலோ நண்பா, நான் தான் உங்கள் FOEX GAMING பேசுகிறேன். இந்த வீடியோ சும்மா வேறு லெவலில் இருக்க போது நிறைய GUILD WAR match பார்த்துருப்பீங்க. இந்த மேட்ச்சை தான் வந்து நான் பெஸ்ட் மேட்ச்னு சொல்லுவேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து ஆக்கரே இல்லை, சும்மா ஜாலியாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கிளாக் டவர் இறங்கி வந்து ஒருத்தனை பார்த்தோன்னா எம் ஃபோர்டீன்லேயே வந்து ஒரு நாக் பண்ணி விட்டுருவோம். அவனே வந்து கில்லு முடிச்சு விட்ருவோம். ஏன்னா வந்து கில் செக்யூர் பண்ணுறது தான் வந்து ஃபஸ்ட்டு மெயினே வந்து அப்போ தான் வந்து நம்ம க்ளோரி வந்து புஷ் பண்ண முடியும். இப்போ நான் எந்த கில்லில் இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஜல்லிக்கட்டோட ஃபிஃப்த்து கில்லில் தான் இருக்கேன். இப்போதைக்கு வந்து சேர்ந்து ஒரு ரெண்டு நாள் தான் ஆகுது. கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து வெள்ளிக்கிழமை வந்து சேர்ந்தேன். சனிக்கிழமையே வந்து நம்ம க்ளோரி வந்து புஷ் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம டீம் மட்டும் கூப்பிட்டு வந்துட்டேன். அதாவது நம்ம கில்ல இருக்க பசங்களையும் கூப்பிட்டு வந்தேன். ஒரு மூணு பேர் தான் இருந்தால், நான் சாயின்னு ஒருத்தர், அப்புறம் வந்து ஜேகே பிரைம்னு ஒருத்தர். நம்ம அப்படியே உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போதே வந்து நம்ம சாய் ப்ரோ வந்து முடிச்சிட்டாரு. நம்மளும் வந்து எனிமி வந்து அடிச்சு முடிச்சிட்டோம். அவன் வேறு மேக் வச்சிருந்தான், பரவாயில்ல வந்து ஏகேலே வந்து முடிச்சு விட்டாச்சு. சரி வந்து அவரை போய் வந்து ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு ரிவ்யூ மிஷின் கிட்ட போனேன். அதாவது வெண்டிங் மிஷின் கிட்ட போனால் இங்கே வந்து காமிக்கல, பக்கு போல இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி வந்து அவர் ரிவ்யூ பண்ணி விட்டாச்சு. சரி இந்த வீட்டு மேலே எவனா இருக்கானான்னு சொல்லிட்டு வீட்டு மேலே எல்லாம்னு பார்த்தீங்கன்னா கீழே வேறு ஃபைட் வேறு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஏகே இருந்ததா, ஏகேலே வந்து லைட்டாக வந்து டேமேஜ் கொடுத்தா வந்து நாக் ஆயிடுவான். சும்மா ஹெட்ஷாட்லாம் அடிக்காமல் வந்து நார்மலாக தான் வந்து அடிச்சேன், வந்து நாக் ஆயிடுவான். இப்போ திருப்பி பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலர் வீட்டு உள்ளே இன்னொருத்தனை பார்த்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட் வந்து நாக் பண்ணிட்டாங்க. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜேகே வந்து நாக் பண்ணிட்டாங்க. சரி எனிமி எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து படிக்கிட்டு அடி வந்துட்டேன். நானும் ஸ்கோப் போட்டு அடிக்கலாம்னு பார்த்தா அடிக்க முடியல. சரி நம்ம டீம்மேட் அங்கே இறங்கிட்டாரு. சரி அதுக்குள்ளே வந்து அவர் க்ளோவல் போட்டு வந்து நானும் வந்து ரிவ்யூ பண்ணி விட்டுருவேன் இந்த இடத்துல. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் வந்து டெய்லி வந்து ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் பெரிய வீடியோ அப்பப்போ வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இந்த வீடியோ கீழே இன்னொரு லிங்க் இருக்கும். இன்னைக்கு நம்ம ஒரு ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணியிருப்போம், அதையும் போய் பாருங்க இந்த வீடியோ முடிச்சுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பச்சை கலர் வீட்டு மேலே ஒருத்தர் இருப்பேன்னு சொன்னா அப்போ பார்த்தீங்கன்னா சரி எங்கள் ஆளுங்களாம் மேலே ஏறி போவானுங்க. மேலே ஏறி போகிறதுக்குள்ள எனிமி கீழே வந்துடும். அவனே வந்து மேலே வந்து அடிச்சு நம்ம இந்த இடத்துல வந்து ரோசிக்கல் அடிச்சிட்டோம். அப்புறம் வந்து காரில் வந்து சுற்றிக்கிட்டு இருப்போம் ஜீப்பில். பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுல வந்து எவனோ பச்சை சொக்கா போன மாதிரி தெரிஞ்சுது. எங்க ஆளும் வந்து ப்ரோ எனிமி ப்ரோன்னா சரி அடிக்கலாமே சொல்லிட்டு அடிக்கும் போது தலைவன் பிளேனில் தப்பிக்கிறாரம்மா. சிப்ளைனில் ஒருத்தன் போறானேன்னு பார்த்தீங்கன்னா வந்து பின்னாடி வந்து இன்னொருத்தன் வந்து டேமேஜ் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அவனை வந்து ஏக்கிலே வந்து நல்லா டேமேஜ் பண்ணிட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம அடிச்சோம் தெரியும் தெரியுமா, ஒருத்தன் ஜிப்லைனில் போகும்போது அடிச்சாங்க நம்ம ஆளு. அவனோட டீம்மேட் தான் போல இருக்காங்க. சரி எங்கே ரிவ்யூ பண்ண போறானேன்னு சொல்லிட்டு நானும் சுற்றி சுற்றி தேடுவேன் போனானேன்னு சொல்லிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜேகே பிரைம் வந்து திருப்பி முடிச்சிட்டாங்க. தலைவன் எத்தனை தடவை தான் அடிச்சு முடிக்கிறாங்கன்னு தெரியல, பாவம் பையன் கதறாரு மைக் ஆன் பண்ணி. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து திருப்பி வந்து ஐம்பத்தேழு டேமேஜ் கொடுத்து ஒரு நேடு போட்டு நாங்களும் ஏறு ஏறுன்னு ஏறுறோம். அவனும் பேக் அடிச்சுட்டே இருக்கான். நான் ஒரு பக்கம் ஏறுறேன், சாய் ப்ரோ ஒரு பக்கம் ஏறுறேன். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து கிராஸ் ஃபைட்டில் வந்து அவனை முடிச்சு விட்ருவாங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா இன்னொருத்தர் இருப்பான். அவனே வந்து ஏகேலே வந்து வேலை வச்சு செட் போடுவோம். அவன் கீழே செக்யூர் பண்ணலாம் பார்த்தீங்கன்னா திருப்பி பார்த்தீங்கன்னா பின்னாடி இன்னொருத்தன் வந்துருவான். அது மாதிரி டைம் கொடுங்கடா, பேசுறதுக்கு கூட டைம் தர மாட்டீங்களா டேய். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இன்னொருத்தன் அந்த மரத்துக்கு பின்னாடி இருப்பானா, அவனே வந்து லைட்டாக பக் ஷாட்டில் வந்து ஒரு ரெண்டு ஷாட் அடிப்பேன். சரி இதுக்கு மேலேயே வந்து நம்ம இருக்கக்கூடாது, டக்கு டக்குன்னு வந்து புஷ் பண்ணிடணும்னு சொல்லிட்டு ரஷ் பண்ணுறேன். பின்னாடி சாய் ப்ரோ வந்து பேக்கப்பில் நிற்கிறார் நம்மளுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தப்பு பண்ணுறேன். ஃப்ரீ ஸ்பாம் அடிச்சிட்டேன்னா சரி க்ளோவல் பண்ணலாமே, க்ளோவல் போட்டால் லேண்ட் ஒன் வேஸ்ட் அந்த இடத்துல. இந்த இடத்துல வந்து ஒரு மிஸ்டேக் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆளுங்க வந்து ரிவ்யூ பண்ணி விட்டானுங்க. திரும்ப பார்த்தீங்கன்னா எனிமி வந்து ரிவ்யூ பண்ணி விட்டுருவான். அவர் டபுள் பேர்னால பைசன் இருந்ததுனால வந்து நம்ம இந்த இடத்துல தப்பிச்சிட்டோம். இல்லைன்னா என்ன இருக்கும் நம்ம கதை. அதே மாதிரி இந்த வீடியோக்கு வந்து நம்ம கஷ்டப்பட்டு மேக் பண்ணியிருக்கோம். அதாவது இப்போயே டைம் பார்த்தீங்கன்னா வந்து பன்னெண்டரை மணி பன்னெண்டரை மணிக்கு நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன் அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு சொல்லிட்டு. ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நம்மளுக்கு வந்து மோட்டிவேஷனாக இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து மறக்காம ஷேர் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்துட்டோம். ஃபேக்ட்ரியில் பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு பேர் காமிச்சது பேக் சைடில். சரி நம்மளும் வந்து பேக் சைடில் வந்து ஏறுவோமேன்னு சொல்லிட்டு ஏறினேன். நானும் சாய் ப்ரோ கிட்டே ஜேகே ப்ரோ கிட்டே சொல்லிட்டேன், ப்ரோ அப்படி முன்னாடி ஏறுங்க ப்ரோ, நான் பின்னாடி பக்கம் ஏறேன்னு. இங்கே ஒருத்தனை பார்த்துட்டேன். சரி க்ளோவல் போட்டேன். தலைவன் பார்த்தா என்ன பண்ணுறானே தெரியல, வர்றான் வந்து உக்காந்துட்டான் அந்த இடத்துல. சரி அப்புறம் ஆஃப்லைன் போட்டான் போல இருக்குன்னு சொல்லிட்டு நானும் வந்து அடிச்சிடுறேன். பார்த்தீங்கன்னா அந்த ஆன்லைனில் தான் இருப்பான். இப்போ தான் வந்து தரமான சம்பவமே. கிளாக் டவரில் வந்து ரெண்டு ஸ்குவாட் ஃபைட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து எங்கிட்ட வந்து நூறு கன் புல்லட் இருக்கு. அதாவது இந்த மாமியார் கன்னு என்னமோ சொல்லுவாங்க, அந்த கன்று இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அழகாக வந்து ரெண்டு பேர் வந்து இந்த இடத்துல வந்து முடிச்சு விட்டுருவேன். மூணாவது ஆள் ஓடிந்தான், அவனுக்கு வந்து லைட்டாக டேமேஜ் கொடுப்பேன். ஆனால் வந்து அவன் தப்பிச்சிருவான். இன்னொருத்த நாலாவது ஆள் ஒருத்தன் தான், அவனையும் வந்து வேலை உள்ள முடிச்சு விட்டுருவேன். நம்மளுக்கும் கொஞ்சம் புல்லட்லாம் தேவைப்படுச்சு, அதனால போய் லூட் அடிச்சுட்டு வந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தான் வந்து நம்ம சாய் ப்ரோ வந்து நாக் பண்ணிருவாங்க. நம்ம ஜேகே ப்ரோவும் இருப்பார் மேலே, எங்க அடிக்கிறானோ தெரியல. அப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்து பின்னாடி இன்னொருத்தன் தான், அவனையும் வந்து வந்து வேற லெவலில் நாக் பண்ணி விட்டுருவோமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சாய் ப்ரோ வேறு முடிச்சிருவாங்க. ஜேகே ப்ரோவும் வந்து நாக் பண்ணி விட்டுருவாங்க நம்ம ஜேகே பிரைமியம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நானும் சரி மெட்கிட் சுத்தமே மெட்கிட் சொன்னேன். லாங்கில் பார்த்தீங்கன்னா வந்து டாப் கிரிமினல் போட்டிருக்கேன். எல்லா டாப் கிரிமினல் எஸ்விடி வச்சு அடிச்சிட்டு இருக்கான், ஒய் வச்சிட்டு இருக்கான் போல இருக்கு. நல்லா டேமேஜ் பக்காவாக விழுதா. சரி நம்மளும் வந்து திருப்பி திருப்பி மெட்கிட் சுற்றிட்டே இருந்தேன். அவரும் வந்து கத்திட்டு இந்த வா ப்ரோ ரிவ்யூ பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு நம்ம ஒரு க்ளோவல் போட்டு வந்து அவரே வந்து பக்காவாக வந்து சேஃபாக வந்து ரிவ்யூ பண்ணி விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உடச்சிக்கிட்டே இருக்காங்க க்ளோவால். நானும் ஒரு நூறு டேமேஜ் கொடுப்பேன். நம்ம வந்து ஜேகே பிரைம் வந்து ஒரு ஓசிகள் அடிச்சு இந்த இடத்துல. இப்போ வந்து நம்ம சாயை வந்து ரிவ்யூ பண்ணோம். ஏன்னா வந்து டீம் தான் முக்கியம் நம்மளுக்கு. நம்மளால் வந்து ரிவ்யூ பண்ண முடிஞ்சதுன்னா வந்து நம்ம ரிவ்யூ பண்ணலாம். இது வந்து லாஸ்ட் ஒன்னா ஆனால் கூட நான் வந்து அவரை வந்து ரிவ்யூ பண்ணி விட்டேன். ரிவ்யூ பண்ணிட்டு நம்மளும் வந்து ஜோனுக்கு போனோம். ஏன்னா வந்து இந்த ஜோனில் உங்களுக்கே தெரியும் லைஃப் எப்படி இறங்கும்னு சொல்லிட்டு. அதாவது இது வந்து செகண்ட் ஜோன் நினைக்கிறேன், அதாவது லாஸ்ட்டுக்கு முன்னாடி ஜோனு. நம்மளும் பார்த்தீங்கன்னா வந்து எப்படியோ வந்து இன்னிலெல்லாம் போட்டு வந்து வந்தாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஜேகே பிரைம் வந்து யாரும் வச்சுருந்தா திரும்ப பார்த்தீங்கன்னா அவன் வந்து ரிவ்யூ பண்ணியிருக்கான் டாப் கிரிமினலில். நான் பாட்டு சிவனேன்னு போயிருந்தா வந்து ஜீப்லேருந்து அடிச்சு தூக்கிட்டான் ஒரு பொண்ணு. அடா பாவிடே யாரா நீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தது. என் லைஃப் நல்லா பார்த்துக்கோங்க, மூணு லைஃப். அதே மாதிரி வந்து நம்ம கில்டுக்கு வந்து நான் நேம் மாற்றணும்னு நினைக்கிறேன். கில்டுக்கு இல்லை, அதாவது என்னோட நேமை மாற்றணும்னு நினைக்கிறேன். ஸ்டார்டிங்ல வந்து ஜேகேன்னு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதனா ஒரு பேர் சொல்லுங்கள், நான் அதை வந்து வைக்கிறேன் கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து லாஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போவே வந்து ஒரு பதிமூணு கிலோ அடிச்சாச்சு இந்த இடத்துல. இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு பொண்ணு வந்து அவனும் வேற லெவலில் சாட் போட்டு வந்து பதினாலு கிலோ அடிச்சு இந்த மாதிரி வாங்கியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சி நம்ம லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.